நேர் பெருமக்களே, நம் வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டியது என்னென்னா பக்தி, ஆன்மீகம், இந்த பல்வேறு நமக்கு வேண்டிய இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே இருக்கும். ராசி பலன் முக்கியமானது. ராசி பலன் பிற நம்மிடம் இணைந்திருக்கிற பிரபல ராசி பலன் நிபுணர் மருதங்குடி மருதமணி ஐயா அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா, மிஷினை மாட்டாமல் இருக்கேன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருடம் பிறந்துருச்சுங்கய்யா.
ஆமாங்கய்யா.
என்னது பெரிய ஆஸ்பத்திரியில் நீங்கள் சுகருக்கு வாங்கின மாத்திரை சட்டியா?
ஐயா நீங்கள் பேச வந்ததை பேசுங்கய்யா.
ஆமாங்கய்யா. இப்போ எல்லாருமே அவங்கவுங்க ராசி எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எப்படி இருப்போம், என்ன தொழில் செய்யலாம், நம்ம ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்ப்பு வண்ணம் இருப்பாங்க.
ஆமாம்,
உண்மைதானாங்கய்யா?
கண்டிப்பாக இரண்டாயிரத்தில் இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சி பிறக்கும் பொழுது அவங்கவுங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க.
ஆ
நம்ம இன்னும் என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்றது எல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
ம் நான் சொன்னது அப்படியே சொல்றியா?
இல்லைங்க ஐயா, விவசாயம் பார்க்குறவங்க என்ன செய்யணும்டா
உழுகணுமாங்கய்யா?
ஐயா, நீங்கள் நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்களா, நான் ஜாதகம் பார்க்கவாயா?
ஓஞ்சாதான் சரியில்லாம தானே உட்காந்துருக்கேன்.
என் ஜாதகம் சரியில்லைன்ட்டு உங்கள்கிட்ட நான் வரல.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி எப்படி இருக்குன்னு பாருங்க.
துலா ராசிக்கு வந்து நீங்கள் வந்து நாடகத்தில் நடிக்கிறீங்க.
ஆ
நாடகத்தில் நிறைய தை மாதத்துலேருந்து உங்களுக்கு சீசன் ஆரம்பிக்கும்.
ஆமாங்கய்யா.
ஏன் சிரிக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, அது எத்து பல்லு
ஆனால் நல்லா காமெடி பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல்லேருந்து உங்களுக்கு ஆரம்பமாகும்.
நல்ல மா மா
இல்லை, நாடகம் ஆரம்பமாகும். ஆனால் நீங்கள் காரில் தான் போவீங்களே?
எஸ் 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 ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
காரில் தான் போகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது.
எத்தனை டயர் இருக்குன்னு பாருங்கய்யா,
நீங்கள் போகிற காரில் நாலு டயர் இருக்கும்.
என்ன கம்பெனின்னு பாருங்கய்யா,
இப்போ நீங்கள் வச்சுருக்க காரு வந்து வெள்ளை காரு.
சர்வீஸ் டேட்டு என்னைக்குன்னு பாருங்க. டேய், உன்னை ராசி வாக்க சொன்னால் இது என்ன இது இலகா பையமேனே.
நீங்கள் நான் சொல்ல வந்தால் நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்க.
ஆ சொல்லுங்கய்யா. சரி, துலாம்.
இர இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து என்ன யார் யாருக்கு என்ன தொழில் பார்க்கணும்னு சொன்னால், விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் உழுகணும், களை எடுக்கணும், நாற்று நடணும், கருத இருக்கணும். அந்த வேலை தான் அவங்க பார்க்கணும். கொத்தனாராக இருந்தால் அவங்களுக்கு தேவை மட்டைக்கம்பு, கரண்டி, தூக்கு குண்டு எடுத்து போனால் தான் கொத்தனார் வேலை பார்க்கணும்.
ஆ ஆ
நீங்கள் நாடக நடிகர் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸு கொண்டு போகணும், நல்லா பாட்டு பாடணும், உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. வேறு என்ன வேலை? எல்லாத்துக்கும் அவங்கவுங்க தொழில் அவங்கவுங்க பார்த்தா நல்ல யோகம் இருக்கியா. உழைப்புக்கு தக்கன ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும்யா.
ஓ
உழைத்தாலே போதும். உழைக்காமல் சும்மா இருந்தால் யாருக்கும் எந்த யோகமும் கட்டிட்டு வராது.
இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது சம்பளம் தருவாங்களா ஐயாயிரரூவா?
தரமாட்டாங்க.
நீங்கள் போய் நாடகத்தில் நடித்தாதான் கா அந்த மக்களை பூரா சிரிக்க வச்சாதான் உங்களுக்கு காலையில் ஒரு ஐயாயிரரூவா பணம் தருவாங்க.
ஆ
நீங்கள் வீட்டில் படுத்துக்கிட்டு எனக்கு துலாம் ராசி எனக்கு என்ன யோகம் இருக்குன்னு சொன்னால் யாரும் எந்த வித பலனும் கிடைக்காதுங்கய்யா. நீங்கள் நல்ல முறையில் அதே மாதிரி ஒவ்வொரு மனிதரும் அவங்கவுங்க என்ன தொழில் பார்க்குறாங்களோ, மாணவனாக இருந்தால் நல்லா படித்தாதான் அவங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும்.
சரி.
காவல் அதிகாரியாக இருந்தால் அவங்க அவங்க அந்த அவங்க டியூட்டியில் கரெக்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும்.
ம்
அது மாதிரி எல்லாருமே உழைக்கணுங்கய்யா. உழைப்பு தக்கன ஊதியம் கிடைக்குங்கய்யா. நீங்கள் சாதகம் பார்க்கறத விட்டுட்டு நல்ல முறையில் நடித்து நல்ல பேர் வாங்க கற்றுக்குங்க.
நன்றி நன்றி, அருமையாக பேசுனீங்க.
வணக்கம். சாதகம் பார்க்க வந்தால் நல்ல முறையில் ஏதாவது காசு கொடுங்கய்யா.
ஆ
நூற்றி ஒரு ரூபா சாதகத்துக்கு. நீங்கள் ஏகப்பட்ட சாதகம் பார்த்துருக்கீங்க.
இது ஒரு மாதிரியா இருக்குது, ஒன்று என்ன செய்யறதுன்னு.
அது போங்கய்யா. அடுத்த டோக்கன்.
<laughs>